நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். நாட்டில் இடம்பெறவுள்ள பொது தேர்தலுக்காக இதுவரையில் மொத்தமாக 86 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் இதுவரையில் 28 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணத்தினை 8 சுயேட்சை குழுக்கள் செலுத்தியுள்ளதாக யாழ் மாவட்ட தெரிவுத்தாட்சி அலுவலரும் பதில் அரசாங்க அதிபருமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் இன்று 4ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 11ஆம் திகதி நண்பகல் 12 மணி வரையில் வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவித்தார். வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினருக்கும் வடமாகாண தனியார் போக்குவரத்து சபையினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்களின் தலைமையில் வியாழக்கிழமை இடம்பெற்றது. ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் தனியார் போக்குவரத்து சபையினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டதோடு தனியார் பஸ் நிலையம் மற்றும் பஸ் தரிப்பிடங்கள் காணப்படும் வசதி வாய்ப்புகள் மற்றும் குறைபாடுகள் தொடர்பாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் அரசு போக்குவரத்து மற்றும் தனியார் போக்குவரத்து சபை இரண்டுக்கும் இடையிலான நேர கட்டுப்பாடுகள், நேர அட்டவணைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. தனியார் போக்குவரத்து சங்கங்களுக்கு இடையில் பின்பற்றப்படும் நடைமுறைகளை புதிதாக சங்கங்களில் இணைந்து கொண்டவர்கள் மீறுவதால் பல பிரச்சனைகள் ஏற்படுவதாகவும் பயணிகள் பல இடையூறுகளை எதிர்நோக்குவதாகவும் அவர் தெரிவித்தனர். யாழில் கைபேசி விளையாட்டுக்கு அடிமையாகிய சிறுவன் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் பெரியகுளம் மகா வித்தியாலயத்தில் தரம் 11 கல்வி கற்கும் லோட்டஸ் வீதி வெண்ணார்பண்ணை யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த சார்ஜன் 15 வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் ஃப்ரீ ஃபயர் என்ற கைபேசி கேமுக்கு அடிமையாகிய நிலையில் கடந்த 3 மாதங்களாக பாடசாலைக்கும் செல்லவில்லை. கிராம சேவகர், அதிபர், ஆசிரியர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் வந்து பாடசாலைக்கு வருமாறு கோரியும் குறித்த மாணவன் பாடசாலைக்கு செல்லவில்லை என தெரிய வருகிறது. இந்நிலையில் குறித்த மாணவனின் கைபேசியினை தந்தை பறித்துள்ளார். இதனால் குறித்த மாணவன் 25/9/2024 அன்று வீட்டினை விட்டு வெளியேறி சென்றுள்ளான். இது குறித்து பெற்றோர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடினை பதிவு செய்தனர். குறித்த மாணவன் பரந்தனில் உள்ள தமது வீட்டில் நின்றதாக கூறி உறவினர் ஒருவர் அவனை நேற்றிரவு வீட்டுக்கு அழைத்து வந்து பெற்றோருடன் சேர்ப்பித்தார். அந்த மாணவன் இன்று அதிகாலை 2 மணி வரையில் குறித்த கேமினை விளையாடிவிட்டு வீட்டுக்கு அருகே உள்ள காணியில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளான்.
இந்நிலையில் மாணவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கூரையிலிருந்து கீழே விழுந்த நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக மடுசிமை போலீசார் தெரிவித்தனர். 34 வயதுடைய தவளம் பெலச வெவபெத்தா மடுசிமை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மெட்டிகாத்தன பகுதியில் கட்டிடம் ஒன்றின் கூரையை புனரமைக்கும் போது தவறுதலாக கூரையிலிருந்து கீழே விழுந்து குறித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் மெட்டிகாத்தன பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக மடுசிமை போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை மடுசிமை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மதுபான சாலை உத்தரவு பத்திரங்களை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகள் தொடர்பான தகவல்களை உடனடியாக வெளியிடுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் MA Sumanthiran கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதிக்கும் MA சுமந்திரனுக்கும் இடையில் நேற்று வியாழக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான அரசியல் சூழ்நிலைகள், எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் என்பன தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. கனடா ஸ்கார்ப்ரோ பகுதியில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழ் பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டதாகவும் இச்சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த பெண்ணின் சகோதரன் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஓட்டன் பார்க் எல்ஸ்மேர் பகுதிக்கு அருகில் உள்ள வீடொன்றில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 54 வயதான துசி லக்ஷ்மணன் என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது சகோதரனால் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் சகோதரன் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றம் சுமத்தப்பட்டதுடன் டொரண்டோ நகரை சேர்ந்த அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதிலும் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எதுவும் நிரூபிக்கப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் கொலைக்கான காரணம் எதுவும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பொரளையில் உள்ள வைத்திய ஆராய்ச்சி ஸ்தாபனத்தில் நடத்தப்படும் விசேட பரிசோதனைகள் கணிச காலமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. சுகாதார அதிகாரிகள் அதனை கவனத்தில் கொள்ளாமல் பெருமளவு பணத்தை செலவிட்டு வைத்திய ஆராய்ச்சி நிறுவனத்தின் பெயரை மாற்றுவதற்கு கலந்துரையாடல் ஆரம்பித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் இலங்கைக்கான இணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரூ பிரான்ஸ் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினார்.
இதன்போது ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அண்டோனி குட்ராசின் வாழ்த்து செய்தியை ஐக்கிய நாடுகள் அமைப்பின் வதிவிட இணைப்பாளர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கி வைத்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பண்பான தன்மைக்கு வாழ்த்து தெரிவித்த இணைப்பாளர் ஜனாதிபதியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் வரவேற்றார். இன்ஃபுளுவன்சா நோய் அறிகுறிகள் உள்ள குழந்தைகள் இந்த நாட்களில் பதிவாகி வருவதால் அந்த அறிகுறிகளை கொண்ட குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு சுகாதார பிரிவு பெற்றோரை வலியுறுத்தியுள்ளது. குழந்தைகள் நல மருத்துவர் தீவால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். கை, கால் மற்றும் வாய் நோய் இந்த நாட்களில் குழந்தைகளுக்கு பரவி வருவதாகவும், எனவே சரியான சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதன் மூலம் குழந்தைகளை பாதுகாக்க முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தலைமையில் போலீஸ் தலைமையகத்தில் நேற்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள தேசிய மட்ட குற்றங்கள், மோசடி மற்றும் விசேட குற்ற செயல்கள் தொடர்பில் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு விசாரணைகளின் முன்னேற்றத்தை அறிந்து கொள்வதற்காக இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண ஸ்ரீனிவாசன், சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி கலாநிதி பீட்டர் புரூ உள்ளிட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவினர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கா, திரைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர்களான பேராசிரியர் அனில் ஜெயந்தா மற்றும் துமிந்த ஸ்ரீலங்கமுவ உள்ளிட்ட இலங்கை பிரதான அதிகாரிகள் கலந்து கொண்ட இந்த சந்திப்பில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கைக்கு இடையில் செயற்படுத்தப்படும் தற்போதைய திட்டம் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டது. நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவை திணைக்களம் பிறப்பு பதிவு செய்யப்படாத குழந்தைகளுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்களுக்கு திணைக்கள அதிகாரிகள் உதவி செய்து அத்தகைய குழந்தைகளை கண்டறிந்து அவர்களின் பள்ளி சேர்க்கைக்கு உதவ வருகின்றனர். இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பல குழந்தைகளுக்கு இன்னும் பிறப்புச் சான்றிதழ் இல்லை. மேலும் தொடர்ந்து பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பிறப்புச் சான்றிதழ் இல்லாத குழந்தைகளின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் அந்தந்த மாவட்ட செயலகத்தில் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர்.
இலங்கையின் 9வது பாராளுமன்றம் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி ஆரம்பமாகி 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி நள்ளிரவில் ஜனாதிபதியினால் கலைக்கப்பட்டதுடன் அரசியலமைப்பின் 66வது சரத்தின்படி 19வது பாராளுமன்ற ஆசனங்கள் வெற்றிடங்களாக இருந்தன. அதனையடுத்து 18 தடவை 16 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். 9வது பாராளுமன்றத்தில் மொத்தம் 241 எம்பிக்கள் பணியாற்றினர். பசில் ராஜபக்சக்கு பதிலாக ஜெயந்த கட்டகொட பதவி விலகியமை குறிப்பிடத்தக்க மாற்றங்களில் அடங்கும். பின்னர் அஜித் நிவார்கர் கேப்ரல் பதவி விலகிய ஜெயந்த கட்டகொட மீண்டும் நியமிக்கப்பட்டார். இதேபோன்று முஜிபுர் ரஹ்மானில் ஏற்பட்ட வெற்றிடத்தை பின்னர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு காரணமாக டயானா கமகிட்டம் வெற்றிடமாக ஆசனத்திற்கு HMM Fowzie நியமிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் ஹரின் பெர்னாண்டோவின் காலியான ஆசனத்துக்கு புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் நியமிக்கப்படவில்லை. 7வது நிறைவேற்று ஜனாதிபதியான கோட்டாபே ராஜபக்ச ராஜினாமா செய்ததை தொடர்ந்து இலங்கையின் 8வது நிறைவேற்று ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கா தெரிவு செய்யப்பட்டமை இந்த காலப்பகுதியில் குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். டோக்கியோ ஜப்பானின் விமான நிலையத்தில் புதைக்கப்பட்டிருந்த இரண்டாம் உலகப் போரின் போது வெடிக்காத அமெரிக்க வெடிகுண்டு புதன்கிழமை வெடித்தால் ஒரு டாக்வேயில் பெரிய பள்ளம் ஏற்பட்டது மற்றும் 80க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன என்று ஜப்பானிய அதிகாரிகள் தெரிவித்தனர். தென்மேற்கு ஜப்பானில் உள்ள மியாசாகி விமான நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்த போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அருகில் விமானங்கள் எதுவும் இல்லை என்று நிலம் மற்றும் போக்குவரத்து அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்காப்பு படைகள் மற்றும் காவல்துறையினரின் விசாரணையில் 500 பவுண்டுகள் எடையுள்ள அமெரிக்க வெடிகுண்டு வெடித்ததால் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் எந்த ஆபத்தும் இல்லை என உறுதிப்படுத்தியது. திடீரென வெடித்ததற்கான காரணம் என்ன என்பதை அதிகாரிகள் கண்டறிந்தனர். அருகே உள்ள விமான பள்ளியால் பதிவு செய்யப்பட்ட ஒரு வீடியோ வெடிகுண்டு நிலக்கீழ் துண்டுகளை நீருட்டு போல காற்றில் வீசுவதை காட்டுகின்றது. ஜப்பானிய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட வீடியோக்கள் டாக்ஸிவேயில் சுமார் 7 மீட்டர் விட்டமும் 1 மீட்டர் ஆழமும் கொண்ட ஒரு பள்ளத்தாக்கை காட்டியது. தலைமை அமைச்சரவை செயலாளர் யோசிமா ஹாஷியா கூறுகையில் புதன்கிழமை நண்பகல் நிலவரப்படி விமான நிலையத்தில் 80க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சிங்கப்பூரின் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஈஸ்வரனுக்கு பதவியில் இருந்த வேளை பரிசுகளை பெற்றமைக்காகவும் நீதிக்கு இடையூறு விளைத்தமைக்காகவும் அந்நாட்டு நீதிமன்றம் 12 மாத சிறை தண்டனையை விதித்துள்ளது. 13 வருடங்கள் அமைச்சரவை பொறுப்புகளை வகித்த வர்த்தக தொலைத்தொடர்பு போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த ஈஸ்வரன் 3 லட்சம் அமெரிக்க டாலர் பெறுமதியான பரிசு பொருட்களை பெற்றார் என குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசு தரப்பு 6-7 மாத சிறை தண்டனையை கோரிய போதிலும் நீதிமன்றம் 1 வருட சிறை தண்டனையை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உரமானியமாக 25,000 ரூபாவை எதிர்வரும் 20ஆம் தேதி முதல் விவசாயிகளின் கணக்கில் நேரடியாக வரவு வைக்க விவசாய அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதற்காக திரைசேரி மூலம் 20 பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சின் செயலாளர் நிசந்த விக்ரமசிங்கா தெரிவித்தார். இதன்படி எதிர்வரும் 20ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரையில் ஒரு ஹெக்டருக்கு 25,000 ரூபாய் வீதம் விவசாயிகளின் கணக்கில் வரவு வைக்கப்படும் என இத்தொகையானது அதிக பருவத்தில் விவசாயிகளின் மண்ணுர தேவையை பூர்த்தி செய்யும் என செயலாளர் தெரிவித்தார். 94,15,000 ரூபாய் பெறுமதியான குஸ் மற்றும் கஞ்சா போதைப் பொருள் கட்டுநாயக்க விமான சரக்கு கிராமத்துக்கு விமான தபால் சேவை மூலம் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அதனை எடுத்து வந்த நபர் ஒருவர் நேற்று பிற்பகல் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த நபர் மேலதிக விசாரணைக்காக விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கனடாவிலிருந்து துபாயூடாக பிலியந்தலை பிரதேசத்தில் உள்ள முகவருக்கு இந்த பார்சல் அனுப்பப்பட்டுள்ளது. யாயில கொட்டுக்கூட பிரதேசத்தில் வசிக்கும் 56 வயதுடைய ஒருவர் குறித்த பார்சலை பெற்றுக் கொள்வதற்காக வருகை தந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்துக்கிடமான வகையில் காணப்பட்ட பார்சலை சுங்க அதிகாரிகள் திறந்து சோதனையிட்ட போது 1 கிலோ 883 கிராம் எடை கொண்ட குஸ் போதைப் பொருள் கையிருப்பு இருந்ததை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வது இன்று காலை ஆரம்பமாக உள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்தார். வேட்புமனுக்களை ஏற்கும் பணி வரும் 11ஆம் திகதி நண்பகல் 12 மணியுடன் முடிவடைகிறது. வேட்புமனுக்களை ஏற்கும் ஆரம்ப நாளான இன்று கடைசி நாளான 11ஆம் திகதி அணிவகுப்பு மற்றும் குழு நடத்தை முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக தலைவர் தெரிவித்தார். பிணை கட்டுவதற்காகவும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் இதுவரை 37 தரப்பினர் பிணை வைப்பு செய்துள்ளதாகவும் அவர் கூறினார். 22 தொகுதிகளுக்குமான வேட்புமனுக்களை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் இதர உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் மாவட்ட செயலக அலுவலகங்களில் ஏற்க வேண்டும். தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களுக்கு இந்நாட்களில் ஏற்றுக்கொள்ளப்படும். 8ஆம் திகதி வரையில் நள்ளிரவுக்கு பின்னர் பூர்த்தி செய்யப்படும். நாட்டின் பொருளாதார மேம்பாட்டுக்கு மிகச்சிறந்த சந்தர்ப்பம் இருப்பதாகவும் அதற்கேற்ப செயற்படுவது புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி பிரிவின் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார்.
இக்கலந்துரையாடலில் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் அதிகாரிகள் நிறுவனங்களின் தற்போதைய நிலை மற்றும் அவற்றின் செயற்பாடுகள் மற்றும் நிறுவனங்களில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து பிரதமரிடம் விளக்கினர். அங்கு சர்வதேச வர்த்தகத்தின் மேம்பாடு, உணவு பாதுகாப்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலை, வெளிப்படைத்தன்மை, இலங்கை இறக்குமதி செய்யப்படும் நுகர்வோர் பொருட்களின் தரம், ஏற்றுமதி பொருட்களின் தரம் மற்றும் தரம், தொழிலதிபர்களின் திட்டங்கள், கடன் வழங்குதல் தொடர்ச்சி குறித்து பிரதமர் பேசினார். தொழிலதிபர்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை வழங்குதல், பொது நிறுவனங்களின் மறுசீரமைப்பு போன்ற அமைச்சக அதிகாரிகளுடன் நீண்ட நேரம் விவாதித்தார். அங்கு அமைச்சின் கீழ் இயங்கும் ஒவ்வொரு நிறுவனங்களையும் கேட்டறிந்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியா நிறுவனங்களில் இனங்காணப்பட்ட பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார். இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புகின்ற கட்சிகளில் குறைந்தது 2 வருட கால உறுப்புரிமை கொண்ட அங்கத்தவர்கள் தங்களது கோரிக்கை விண்ணப்பத்தை உரிய முறையில் இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட கிளையிடம் சமர்ப்பிக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவர் சிவமோகன் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.